2026ல் திமுகவினுடைய தலைமை ரொம்ப பலவீனமாக இருக்கா?
கூட்டணி இல்லாமல் அவர்கள் தனியாக நின்று வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது.
60 சீட்டு congress உக்கு வேணும், அமைச்சரவையிலையும் பதவி வேணுங்கிற மாதிரியான டாக்கும் போயிட்டு இருந்துச்சு.
60 வருஷமாக கூடவே வந்து போஸ்டர் ஓட்டிக்கிட்டு எங்களுக்கு வந்து விசுவாசமாக இருக்கிற அண்ணன் துரைமுருகனுக்கே நாங்கள் கொடுக்கல. கலைஞருடைய ரத்தம்னு சொல்லக்கூடிய கனிமொழி அக்காவுக்கு கொடுக்கல. திருமாவளவனோ congress இல் செல்வ பெருந்தகையோ இல்லை வேறு யாரோ வந்து எதிர்பார்த்தால் திமுக அதை ஏற்றுக்கொள்ளாது. உங்களுக்கு இவ்வளவு சீட்டு, தேர்தலுக்காக இவ்வளவு செலவு, செலவுக்காக இவ்வளவு, கட்சியுடைய தலைமை அவங்களுக்கு ஒரு நிதி. திமுகவுடைய எப்பெல்லாம் வெற்றி பெற்றதோ அந்த வெற்றிக்கு பின்னால் உள்ளது இந்த 3 டயர் ஃபார்முலா. 2001 மங்களூர் தொகுதியில் வந்து முதல் முதலாக வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விசிக தலைவர் வந்து எம்எல்ஏ ஆகிறாரு. இப்போ வந்து அந்த மதவாத பாஜக இருக்கும் கூட்டணி வந்து உனக்கு இனிப்பாக இருந்ததா, இன்று கசப்பு ஏன்? வேங்கை வயலில் வந்து யார் வந்து மலம் வந்து அதில் மனித மலம் கலந்துருக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தானோ 3 வருஷம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு 800 பேர் இருக்கிற கிராமத்தில் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவனையே கைது பண்ணிட்டாங்க. Vijay, Congress, விசிக, 2 கம்யூனிஸ்ட், இவங்க வரைக்கும் ஒரு மூன்றாவது அணி. அண்ணன் திருமாவளவன் டக்குன்னு ஒரு வசனம் என்ன சொல்லிடுவார், நாங்கள் அதிமுக தலைமையில் உள்ள தமிழ்நாட்டு கூட்டணியில் தான் நாங்கள் பங்கு ஏற்கிறோமே தவிர அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறதே தவிர எங்களுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இல்லை.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரிசக்தி சுந்தரராமன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ், சொல்லுங்க.
சார், இப்போது அரசியல் தேர்தல் களம் பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்கு. அப்புறம் நிறைய பிரச்சனைகளும் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குது. பரபரப்பாக நிறைய பிரேக்கிங்
பிரச்சனை வந்தாலே சூடு தானே.
நியூஸ்லாம் நிறைய போயிட்டுருக்கு. நேற்று மதிமுக வந்து அவங்க நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. இதில் எங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை மிக பலமாகவே அவங்க கட்சி நிர்வாகிகள்லாம் முன் வச்சுருக்காங்க. திருமாவளவனும் அந்த கோரிக்கையை முன் வச்சுருந்தாங்க. அவர் வன்னியரசு அவர்களும் 50 சீட்டுங்க கொடுத்தா கூட நல்லது தான் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். congress உம் ஒரு நிர்வாகி வந்து மேலிடத்துக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கதாகவும் ஒரு தகவல் வந்துச்சு. பேப்பரெல்லாம் news வந்துச்சு. 60 சீட்டு congress உக்கு வேணும், அப்புறம் அமைச்சரவையிலையும் பதவி வேணுங்கிற மாதிரியான டாக்கும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னா 2026ல் திமுகவினுடைய தலைமை ரொம்ப பலவீனமாக இருக்கா? ஏன்னா ஏன் இந்த மாதிரியான ஆட்சியில் பங்கு, அமைச்சரில் வேணும், அமைச்சரவையில் எங்களுக்கு பங்கு வேணுங்கிற டாக்கை வந்து கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து வச்சுட்டே இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியும் அதை வச்சாங்க, எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு.
அதாவது திமுகவை பொறுத்தவரை நீங்கள் வந்து வரலாற்றை எடுத்து பார்த்தீர்களானால் கூட்டணி இல்லாமல் அவர்கள் தனியாக நின்று வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. நான் சவால் விட்டு சொல்கிறேன், எடுத்து பாருங்கள் வரலாற்று ஆவணங்க.
அப்போ என்னன்னா, இவர்கள் வழக்கமாக இந்த கூட்டணி கட்சிகளின் மேல் குதிரை ஏறி கொண்டு அவர்களுடைய வாக்கு வங்கியை தங்களுடைய வாக்கு வங்கியாக பயன்படுத்தி கொண்டு அதை வைத்து தான் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் அன்றைக்கி வந்திருக்காங்க.
அப்போ இன்னைக்கு சுதாரிச்சிட்டாங்களா என்ன கூட்டணி கட்சிகள்?
இல்லை, கரெக்ட். இதுதான் வரலாறு. இவ்வளவு நாள் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து அவங்க வந்து எப்படி இருந்தாங்கன்னா, நமக்கு ஏதோ கொடுத்தாங்க, தேர்தலில் சீட்டு இவ்வளோ கொடுக்குறாங்க, நோட்டு இவ்வளோ கொடுக்குறாங்க, நம்ம வந்து இங்கே ஒரு மாதிரி செட் ஆகிட்டோம், ஏதோ சொல்லி நம்ம ஒரு 2 சீட்டு கூட வாங்கிப்போம், ஏதோ கொஞ்சம் கூட கூட காசு கொடுத்தாங்கன்னா. காசு கொடுப்பது திமுகவில் வந்து ஒன்றும் பெரிய ரகசியம் கிடையாது. அதிகாரபூர்வமாகவே கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு 10 கோடியும் 15 கோடியும் நன்கொடை கொடுத்ததும், கொங்கு கட்சிக்கு கொடுத்ததும், தேர்தல் கமிஷன்லேயே வந்து அதை தெரிவித்து தேர்தல் இதில் வந்து கொடுத்தது, நன்கொடை கொடுத்தது. அப்போது சொல்லும்போது யாரும் சொல்லலை, வாங்கணும்னு சொல்லலை, கொடுத்தவனும் சொல்லலை, பின்னால் வெளியில் வந்துச்சு, மறுக்கலையே. திமுகவுடைய இது எப்படின்னா, உங்களுக்கு இவ்வளவு சீட்டு, தேர்தலுக்காக இவ்வளவு செலவு, செலவுக்காக இவ்வளவு, இதை தவிர கட்சியுடைய தலைமைக்கு, அது யார் தலைமையோ அவங்களுக்கு ஒரு நிதி, இப்படி ஒரு மூன்றாக பிரித்து பேசிவிடும். இது இந்த 3 டயர் ஃபார்முலா தான் திமுகவுடைய எப்பெல்லாம் வெற்றி பெற்றதோ அந்த வெற்றிக்கு பின்னால் உள்ளது இந்த 3 டயர் ஃபார்முலா. இது உலகத்துக்கே தெரியும். அப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை வந்து எங்கெல்லாம் பயன்படுத்தி கொள்ளணுமோ அது பயன்படுத்தி கொள்வாங்களே தவிர, போட்டு தள்ளணும்னு வரும்பொழுது தங்களுடைய நலனுக்காக யாரை வேணாலும் போட்டு தள்ளுவாங்க. இது பெரிய கூட்டணி கட்சி என்ன, அவங்க கட்சியில் இருந்த தா கிருஷ்ணன், அவங்க கட்சியில் இருந்த ஆலடி அருணா அமைச்சராக இருந்தவங்க, இப்படி அவங்க கட்சி கூடவே இருந்த சாதிக் பாட்சா ஆராசா கூட இருந்தவர் தற்கொலைம்பாங்க. அது ஏதோ ஒரு அது ரைட்டு, நம்ம அந்த விவரங்கள்லாம் எல்லா மக்களுக்கு தெரியும். எதுக்காக சொல்லணும்னா, திமுக தன்னுடைய நலன் என்று வரும்பொழுது கரெக்டாக ஒருத்தர் எழுதினார், ஈரோட்டுக்காரர் 21ஆம் பக்கத்தில் எழுதினார், முன்னேற்ற கழகக்காரங்க அவங்களுக்கு வேணும்னா எதை வேணாலும் விற்பாங்க, யாரை வேணாலும் விற்பாங்கன்னு கொஞ்சம் கொச்சையாகவே எழுதினார். நம்ம அதை மறுபடியும் எழுதி அதை கொச்சையாக பேச வேண்டாம், பட் அதை நினைவுபடுத்துகிறோம்.
அதை இப்போ வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா
அதுதான் அவங்களுடைய கொள்கை. தனக்கு ஒரு லாபம்னா வீட்டில் இருக்கிறவங்களே விற்றுருவாங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும்போது நண்பனை விற்க மாட்டாங்க, நண்பனை விற்க கூட்டணியில் இருக்கிற நண்பனை விற்க மாட்டாங்கன்னு வந்து என்ன நிச்சயம்? திமுகவுடைய எந்த ஃபார்முலா இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து கை கொடுத்ததோ அந்த ஃபார்முலா தான் 2026 தேர்தலில் இவர்களுக்கு வாட்டர்லூவாக இருக்க போகிறது. திருமாவளவனுக்கு என்ன தோணுது? பட்டியலினத்தை சேர்ந்த வாக்கு வங்கி இல்லைன்னா திமுக எப்படி ஜெயிக்கும்? ஒரு ஒரு தொகுதியிலையும் சில தொகுதிகளில் பட்டியலினத்தவர்கள் அதிகமாக, வட மாவட்டத்தில் சில இடத்துல அதிகமாக இருப்பாங்க, சில பட் எல்லா தொகுதிகள்லையும் பட்டியலினத்தவர்கள் இல்லாமலே இருக்க முடியாது, ஏதோ ஒரு சதவீதம். அந்த வகையில் வந்து நம்மளை எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அவங்க உட்காந்தா சோஃபாவில் உட்காந்துப்பீங்க, நம்ம போனால் பிளாஸ்டிக் சேரு. இப்படி வேங்கை வயலில் வந்து யார் வந்து மலம் வந்து அதில் மனித மலம் கலந்துருக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தானோ 3 வருஷம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு 800 பேர் இருக்கிற கிராமத்தில் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவனையே கைது பண்ணிட்டாங்க. இவன் தான் முதல்ல பார்த்தான், அப்போ இவன் தான் இவனே கலந்துட்டு இவனே கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு சொல்லி கேஸை முடிச்சு விட்டாங்க. ஏன் அப்போ அந்த இடத்துல வந்து அந்த உயர் சாதி இன்றைக்கும் கூட வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கம்பங்களை வந்து பல ஏரியாவில் திமுகவுடைய கொடி பார்க்கும்போது பக்கத்தில் போய் கொடி ஏற்ற முடியலையே திருமாவளவனால்.
இந்த மன அழுத்தம்லாம் இப்போ அவருக்கு இருக்குன்றீங்களா?
இல்லாமல் எங்கே போகும்? கூட்டணி இல்லை என்றால் அதிமுகவுடன் யோசிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
3 நாள் முன்னால் பேசியிருக்கார்.
அதில் எனக்கு ஒன்றும் கூட்டணி சேர்றதுல பெரிய ஆட்சேபனைலாம் இல்லை.
இல்லைங்க. ஆனால் வந்து இது வந்து எல்லாரும் ஞாபகம் வச்சு ஜனங்களுக்கு ஞாபக மருதியை வச்சு தான் அரசியல்வாதிகள் பிழைக்கிறார்கள். 2001 மங்களூர் தொகுதியில் வந்து முதல் முதலாக வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விசிக தலைவர் வந்து எம்எல்ஏ ஆகிறாரு. எந்த கூட்டணியில்? திமுகவும் மதவாத கட்சி என்று அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் திமுக சொன்ன அதே பாஜகவுடன் திமுக கூட்டணி வைக்கிறது. அங்கே அரசு அப்போ தான் முரசொலி மாறன்லாம் மந்திரியாக இருந்தார். அந்த கூட்டணியில் நின்று தான் வந்து முதல் முதலாக வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து மங்களூரில் வந்து எம்எல்ஏ ஆகிறாரு. ஏன் அப்போ வந்து அந்த மதவாத பாஜக இருக்கும் கூட்டணி வந்து உனக்கு இனிப்பாக இருந்ததா? இன்று கசப்பு ஏன்? நான் பாஜக கூட ஒரு கூட்டணி சேரணும்னு நான் சொல்லலை. நீங்கள் கொள்கைன்னு இருந்தால் எந்த காலத்திலையுமே வந்து பாஜக இருக்கிற கூட்டணி பக்கம் போகக்கூடாது. திமுகவும் பாஜகவும் இணையும் போது அப்போ பாஜக புனிதர்கள், அதிமுகவோட இணையும் போது வந்து பாஜக வந்து தப்பானவர்கள். இது இந்த கொள்கை வித்தியாசம்தான். நம்ம வந்து இது வந்து சுயநல கொள்கைன்னா இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் அதனால தான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு news படிச்சிருப்பீங்க. இப்போ congress இல் வந்து 60ன்னு சொன்னீங்கல்ல, 60 இல்லை 60லேருந்து 72 சீட் வேணும்னு கேட்குறாங்க. துணை முதல்வர் வேணும்னு கேட்குறாங்க. எங்கள் திமுக கூட்டணியில். ஏன் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் தான் குடும்பர் தலைவர், இது முதல்வர், துணை முதல்வர்.
ஆனால் அதை eps
60 வருஷமாக கூடவே வந்து போஸ்டர் ஓட்டிக்கிட்டு எங்களுக்கு வந்து விசுவாசமாக இருக்கிற அண்ணன் துரைமுருகனுக்கே நாங்கள் கொடுக்கல, கே.என். நேருக்கு கொடுக்கல, ஐ. பெரியசாமிக்கு கொடுக்கல. இப்படி வரிசையாக சீனியர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இத்தனை பேருக்கு கொடுக்காத அதெல்லாம் விடுங்க, எங்களுடைய ரத்தம் கலைஞருடைய ரத்தம்னு சொல்லக்கூடிய கனிமொழி அக்காவுக்கு கொடுக்கல.
துணை முதல்வர் எங்கள் பையனுக்கு தான் கொடுத்துருக்கோம், நாங்கள் வெளியாட்களுக்கு எப்படி கொடுப்போம்? திருமாவளவனோ congress இல் செல்வ பெருந்தகையோ இல்லை வேறு யாரோ வந்து எதிர்பார்த்தால் திமுக அதை ஏற்றுக்கொள்ளாது. அது நியாயமா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் வந்து திமுகவால் அதை ஜீரணம் செய்ய முடியாது. இப்போ இவங்களுக்கு என்னென்னா, இப்படியெல்லாம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இங்கே தான் நம்ம இருக்கணுமா? இவ்வளோ நாள் வந்து எப்படி இருந்துச்சு? ஒன்று இங்கே இல்லைன்னா அங்கே, இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம்,
வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. ஏதாவது
ஒன்று இங்கே இருக்கணும் திமுக கூட்டணி, இல்லை அதிமுக இல்லை, இது ரெண்டை விட்டால் வேறு வழி இல்லை.
இன்னொரு மூணாவது வாய்ப்பு இருக்கா என்ன?
இப்போ மூணாவது ஒரு வாய்ப்பு வர மாதிரி தெரியுது. அதாவது ஒரு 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 அமைப்பு தென்படுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, சமீபத்தில் வந்து congress தலைவர் கிரீஷ் சோடிங்கர் இப்போ சமீபத்தில் வந்துட்டு போனார் சென்னைக்கு. அவர் தான் தமிழ்நாடு சம்பந்தமான விஷயங்களை அங்கே டெல்லியில் பார்க்குறாரு congress இல். அவரை போய் ஒரு குழு சந்தித்தது. ஒரு சினிமா தயாரிப்பாளர் தான் வந்து இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்து கொடுத்தார் congress கட்சி.
congress கட்சி.
அவர் வந்து பொதுவான சினிமா தயாரிப்பாளர், கொஞ்சம் அங்கங்கே தொடர்புகள் உள்ளவர்னு வச்சுங்க. விஜயுடன் நல்ல தொடர்பில் இருப்பவர், நடிகர் விஜயுடன் தவெக. என்னன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் வந்து இந்த திமுக பின்னால் நிற்கணும்? இப்போ congress வந்து பாஜக இருக்கிற இடத்துல இருக்கவே முடியாது, நினைத்தே பார்க்க முடியாது. அப்போ வந்து vijay, congress, விசிக, 2 கம்யூனிஸ்ட், இவங்க வரைக்கும் ஒரு ஒரு மூன்றாவது அணி. அப்போ அதிமுக பாஜக ஒரு அணி, திமுகவில் வேறு யார் இருக்க போகிறா? குழப்பத்தை அதிகப்படுத்துவது போல் திரும்ப என்ன பண்ணுறாரு, ஒரு பக்கம் திமுகவில் வந்து நாங்கள் இன்னும் கொள்கை அளவில் திமுகவில் தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சொல்லிட்டு இருக்காரு. வன்னி அரசு 50 சீட்டு வரைக்கும் கேட்பேங்கிறார். திருமாவளவன் குறைந்தபட்சம் 15 கீழே நாங்கள் வாங்க மாட்டோங்கிறார். அது திமுகவிலேயே. அதிகாரத்தில் பங்குன்னு அப்பப்போ திடீர் திடீர்னு அவர் ஞாபகம் வந்து திடீர் திடீர்னு பேசுகிறார். அதிகாரத்தில் பங்குன்னா என்ன? துணை முதல்வர்.
அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு அமைச்சர் பதவியாவது.
அது எதிர்பார்க்குறது துணை முதல்வர், chief public prosecutor, assistant public ஏபிபின்னு சொல்லுவோம். அப்புறம் சிவில் சைட்டில் ஜென்ரல் கவுன்சில், இதெல்லாம் வந்து சட்ட அதிக அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல், அது ஒரு 5 பேரோ 4 பேரோ இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த சட்ட அதிக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 80 ஒரு 100ன்னு வச்சுங்க, ஒரு 100 அந்த ஒரு ஒரு கோர்ட்லேயும் ஒரு ஏபிபி இருப்பார், அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். எத்தனை கோர்ட் இருக்குது மாவட்ட? அப்போது நிறைய சில நூறு பதவிகள் வரும். அவர் திருமாவளவன் வந்து அதிமுக பீரியட்லேயே வந்து கேட்டார், இதில் வந்து ஒதுக்கீடு வேணும்.
ஏதோ ஒரு 10% இல்லை 20% கேட்பாங்க, ஏதோ ஒன்று 10% கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அதிமுக பீரியடில் அவங்க ஒன்றும் அதை பற்றி எடுக்கலை. திமுக பீரியட்லேயும் வந்து பேசி பார்த்தார். அப்போவே வழக்கு போட்டார் அதிமுக பீரியட்லேயே. திமுக பீரியடில் வழக்கு நடந்தது போன வருஷம் டிசம்பர்லேயே. திமுக கூட்டணி தானே, எதுக்கு வழக்கு? நேராக போய் முதல்வர் stalin உட்காந்து, ஐயா நாங்கள் அதிமுக பீரியடில் வழக்கு போட்டோம், அவங்க ஒன்றும் சரியில்லை, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, நீங்கள் தான் கடவுள் மாதிரி எங்களுக்கு, நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணுங்கள், ஒரு 10% ஒதுக்குங்க, மற்றதுக்கெலாம் ஒதுக்கீடு பண்ணுற மாதிரி இதுலேயும் ஒதுக்கீடு பண்ணும். ஒன்று அப்படி பேசலாம். இல்லை ஐயா நீங்கள் ஒதுக்கீடுன்னு அனௌன்ஸ் பண்ண வேணாம், ஆனால் எங்காலும் ஒரு நாங்கள் 20 பேர் லிஸ்ட்டு தர்றோம், அதில் ஒரு 10 பேருக்கு போடுங்க. ஒதுக்கீடு அப்படின்னு கணக்கு பண்ணி நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் 100 பேர் போட்டுக்கிறீங்கள, அதில் ஒரு 10 பேர் எங்காலும் போடுங்க. ஒதுக்கீடுன்னு சொல்லி போட வேணாம், சும்மா எதேச்சியாக போட்டால் மாதிரி போடுங்க. ரெண்டுக்குள்ளே ஒன்று வந்து பாசிபிளா? ரெண்டும் நடக்கலை. கேஸ் நடக்குது ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட்டில் இந்த பக்கம் திருமாவளவன் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் பழனிமுத்துன்னு ஒரு வழக்கறிஞர், பட்டியலினத்தை சேர்ந்தவர், எனக்கு நண்பரும் கூட, அவர் தான் வந்து அப்பியர் ஆகிறார். எதிர்பக்கம் வில்சன் அவர்கள், அவர் பிரபலமான திமுக வழக்கறிஞர், அவர் பதவியில் இருக்கார். இப்போ ராஜ்யசபா எம்பி மறுபடியும் ரெண்டாவது தடவை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை எந்த இடத்துலையுமே இதுவே கிடையாது, இதுக்கு முன் உதாரணமே கிடையாது. அப்போ இந்த பக்கம் விசிக திருமாவளவன் தரப்பில் வந்து இல்லை கர்நாடகாவில் இப்படி ஒரு முன் உதாரணம் இருக்குது, ஏதோ ஒரு மாநிலம் 1-2 மாநிலத்தில் இருக்குது, கொடுக்கக்கூடாதுன்னு எந்த சட்டத்துலையும் சொல்லலை. கொடுக்கறது ஒரு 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 இணக்கமான ஒரு இது, கொடுப்பதற்கு சட்டத்தில் வழி இருக்கிறது. கேஸு டிஸ்மிஸ்ஸு. ஆர்கியூ பண்ணுறது யார்? ஒதுக்கீடு கிடையாது, ஒதுக்கீடு கேட்பதற்கு பட்டியலினத்தார்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்று தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பட்டியலினத்தவர்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதாடியது திமுக அரசு, திமுகவுடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் வில்சன். அரசு சொல்லிதானே அவர்
அதான் அந்த கூட்டணி சொல்ல வந்தீங்கல்ல.
அந்த கூட்டணி. ஆமாம், இப்போ என்னென்னா அவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு பக்கம் அதிமுகவிலையும் ஆட்கள் வச்சு பேசிக்கிட்டு இருக்கார். இந்த vijay இந்த மூன்றாவது ஒரு கூட்டணிக்கும் அதுக்கும் ஒரு பக்கம் பேசுகிறாரு. திமுகலையும் நான் அப்பப்போ இருக்கேன் ஐயா உள்ளேன் ஐயா அப்படின்னு அட்டண்டன்ஸ் கொடுத்துட்றாரு. மூன்றாவதாக அதிமுகவுடன் பேசுகிறாரு. நீங்களும் பாஜகவும் ஒரு கால் கூட்டணி இல்லாமல் பிரிந்து விட்டால் நான் உங்களுடன் வர தயார் என்று பேசுகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியம் வந்து நான் வந்து அதிர்ச்சி அடைய மாட்டேன். கடைசி நிமிடத்தில் வேறு வழி இல்லாமல் அதிமுக பாஜக ஒன்றா இருக்கிற அந்த கூட்டணிக்கு போகணுன்னா அண்ணன் திருமாவளவன் டக்குன்னு ஒரு வசனம் என்ன சொல்லிடுவார், நாங்கள் அதிமுக தலைமையில் உள்ள தமிழ்நாட்டு கூட்டணியில் தான் நாங்கள் பங்கு ஏற்கிறோமே தவிர அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறதே தவிர எங்களுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இல்லை இப்படின்னு ஒரு யாருக்கும் புரியாத மாதிரி ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவார்.
2 துணை முதல்வர் வேற சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமாங்க, 2 துணை முதல் அதான் சொன்னேன். இந்த பக்கம் கேட்கும்போது அதிமுக வந்து இப்போ வந்து அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறது என்பதுதான் வரும் தகவல். ஒன்று விஜய்க்கும் ஒன்று வந்து திருமாவளவனுக்கும் கொடுக்க தயார். ஆனால் இதில் வந்து பாஜகவும் வந்து இதை பற்றி பேசிய போது அமித்ஷா அவர்கள் வந்து அவங்க வர்றேன்னு சொல்லி அவங்க 2 பேருக்கும் விஜய்க்கோ இல்லை வந்து திருமாவளவனோ வந்து இந்த அதிமுக தலைமையிலான, அதாவது தேசிய அளவில் பாஜக, தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் இணைவதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. துணை முதல்வர் வேணாலும் நீங்கள் விஜய்க்கு வேணாலும் ஒன்று கொடுங்க, இன்னொன்று வந்து திருமாவளவனுக்கு கொடுங்க, பாஜகவுக்கு கொடுக்கலன்னா பரவாயில்ல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும்
அதான் சார், இப்போ பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ இடையில கூட பெரிய பிரச்சனை சன் டிவி குழுமம் பிரச்சனையும் அதிகமாச்சு. இதுவுமே திமுகவை
இல்லைங்க, அது இல்லை, அது வந்து சன் டிவி பிரச்சனையை வந்து நம்ம அது வந்து தனி பிரச்சனையாக தெரிகிறது. அதாவது கலாநிதி மாறன், தயாநிதி மாறன்னு. அதில் என்ன ஆச்சரியம்னா 20-22 வருஷம் கழித்து இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டு இப்போ ஏன் தயாநிதி மாறன் கேட்குறாரு? 2 வருஷமாக பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அக்டோபர் மாதமே முதல் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு, இது ரெண்டாவது நோட்டீஸ் இப்போ கொடுத்துருக்காரு. வெளிப்படையாக வெளியில் வந்துருச்சு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, 2003 முரசொலி மாறன் இறக்கிறதுக்கு அவர் படுத்த படுக்கையாக கோமாவில் இருந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவில் சிகிச்சை கொடுத்து இனிமேல் பிழைக்க மாட்டார்னு இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. அது வந்து அவர் செப்டம்பர் மாதமும் என்னமோ வந்தார், டிசம்பர் மாதமும் என்னமோ இறந்து போயிட்டார். அப்படியே மீள முடியாமல் இறந்து விட்டார். இந்த செப்டம்பர் மாதத்திலேயே இந்த பங்குகளை அப்போ ப்ரைவேட் லிமிடெட் பூமாலைன்னு ஒரு சாதாரணமாக ஆரம்பித்த வீடியோ கேசட்டு தான் அது சன் டிவி. அதுக்கப்புறம் 4 கோடி ரூபாய் வந்து அறிவாலயத்திலிருந்து கடன், அதாவது அறிவாலயம் என்றால் திமுக குடும்பத்திலிருந்து கடனாக வாங்கி அதை வச்சு தான் பண்ணாங்க. அதனால தான் வந்து தயாளு அம்மாளுக்கு வந்து அதில் பங்குகள் கொடுத்தது. இந்த பணம் அவங்கக்கிட்ட வாங்கினதுனால அதுக்கு பதிலாக அவர்களுக்கு பங்குகளாக கொடுத்திருக்க வேண்டும், அப்படி தான் இருந்திருக்கணும். ஆனால் அதை வந்து வளர்த்தி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 25,000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சன் டிவி குழுமத்தை, ஏன்னா Sunrisers, cricket team, Sun Pictures, இப்படி ஸ்பைஸ் ஜெட்டு, அதுக்கப்புறம் ஸ்பைஸ் ஜெட்டை விற்றுட்டாங்க. பல வியாபாரங்களில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த 25,000 கோடியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ அதுதான் பிரச்சனை. சிபிஐ உள்ளே வருது, எஸ்எஃப்ஐஓ உள்ளே வருது. சாதாரணமாக 4 கோடி கடன் வாங்கி போட்டு இத்தனை வருஷத்தில் வந்து நீங்கள் சுமங்கலி கேபிள் விஷன்லாம் வந்து கையில் வச்சு அரசு கேபிள் கார்பரேஷனையே காலி பண்ணி எவ்வளோலாம் நடந்திருக்கு.
25,000 கோடி சம்பாதிச்சிருக்கீங்க. வியாபாரம் என்றாலே அதுவும் இவ்வளவு ஆயிரம் கோடின்னு வந்தாலே அதில் முன்ன பின்ன அப்படிங்கிறது நிறையா இருக்கும். எந்த வியாபாரம், எந்த பெரிய வியாபாரத்திலும் அதில் என்னெல்லாம் வெளியில் வரும், உள்ள பெருச்சாளி கதவை திறந்து விட்டால் என்ன எகிரி குதிக்கும்னு தெரியாது. அப்படி வந்தால் அது பல விஷயங்கள் வந்து திமுக தலைமையுடன் தொடர்பு கொண்ட விஷயங்களாக இருக்கும். நீங்கள் 2G வழக்கும் போது என்ன வைகோ என்ன பேசினார் யோசனை பண்ணி பாருங்கள். பொட்டி பொட்டியாக அட்டை பொட்டியில் வச்சு 600 கோடி ரூபாய்க்கு மேலே 2G பணம், ஆராசா வகையில் வந்த பணம், அது கொண்டு போய் தயாளு அம்மாள்கிட்டையும் stalin கொடுத்தாரு. அங்கே பொட்டி பொட்டியாக கொடுத்தாங்க. அது உணர்ச்சிகரமாக பேசுகிறேன். கடைசியில் இப்போ இங்கே வந்து நிற்கிறாரு, ஒரு சீட்டா 2 சீட்டான்னு வந்து நிற்கிறாங்க, 12 வேணும்னு கேட்குறாங்க. அது காலத்தின் கட்டாயம். ஆனால் அப்படி பேசினார். அதாவது 2G வழக்கு பணம் வந்து கோபாலபுரத்துக்கு போச்சு அப்படின்னு இருந்தாலும் அதெல்லாமும் வெளியே வரும். அதை விட முக்கியமாக திமுகவுடன் தலைமையுடன் உள்ள தொடர்புகள், பணத்தொடர்புகள், சலவைகள், சலவைன்னா உங்களுக்கு புரியும், லாண்ட்ரிங், இதெல்லாம் எங்கெங்கே நடந்தது, எப்பப்போ நடந்ததுங்கிறதெல்லாம் வெளியே வரும். இது தேர்தல் வரும்பொழுது இதெல்லாம் வெளியில் வந்துச்சுன்னா தயாநிதி மாறனுக்கு அது ஆதரவாக போகலாம், கலாநிதி மாறனுக்கு ஆதரவாக போகலாம், இல்லை ஏதோ ஒரு விதமாக அடங்கி போகலாம். யாரை அதிகமாக கட்சி ரீதியில் இப்போ தயாநிதி மாறனுக்கோ தயாநிதி மாறனுக்கு பின்னால் என்ன வாக்கு வங்கி இருக்குது? அது திமுகவில் இருக்கும்போது நின்னார்னா ஒரு எம்பி ஆறார். அவர் இப்போ தனியாக போய் ஒரு கட்சி ஆரம்பித்தார்னா தயாநிதி மாறன் தாங்குவாரா? கலாநிதி மாறன் முழுக்க முழுக்க வியாபாரி, அவர் அரசியலில் இல்லை. இப்போ இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து அதில் எப்படி வேணாலும் முடியலாம். ஆனால் இந்த பிரச்சனையுடைய தாக்கம் 2G, மற்ற சன் டிவியுடைய மற்ற விவகாரங்கள், இந்த மாதிரி வைகோ ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள பல விஷயங்கள்லாம் திமுக தலைமையை, திமுக தலைமை குடும்பத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இவர்களை ஏற்கனவே ஒரு 12 பேர் 13 பேர் பேரில் இடி கேஸ் இருக்குது, அந்த கேஸ் சொத்து குவிப்பெல்லாம் இருக்குது. இப்போ இது புது தலைவலி.
உங்களோட கருத்துக்களை ரொம்ப தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.